पद्मप्रभ चंद्रप्रभ वासुपूज्य मल्ली वर्धमान पुष्पदंत मुनीश्वरद नेमिनाथ पार्श्वनाथ इत्येन मन्त्रेण नवग्रह शान्त्यार्थं गन्धोदक तारावर्षणम्। ओम नमो अर्गते भगवते श्रीमते प्रशीणां केशदोष कल्मषाय दिव्यतेजोपमूर्तिये नमः। श्री शान्तिनाथाय शान्तिकराय सर्वभव प्रणाशनाय सर्वविघ्न विनाशनाय सर्वरोगोपप्रस विनाशनाय अपवृत्ति विनाशनाय सर्वपरगत्र शूद्रपुत्र विनाशनाय सर्वश्रामणम विनाशनाय ओम राम ह्रीं रं रह अस उस मम सर्वदेशस्य सर्वविदङ्गस्य सर्वशान्तिं गुरुगुरुं तुष्टिं गुरुगुरुं पुष्टिं गुरुगुरुं भट् स्वाहा। हर्षित नामधेयस्य श्रीधर कृत्तिका कुटुम्बवर्गस्य प्रेमकुमार कलैवाणी कुटुम्बवर्गस्य மற்றும் மறைமலை நகர் தமிழ்நாடு சமஸ்த ஸ்ராவக ஸ்ராவகியர் குடும்பவர்கஸ்ய சாந்திதாராம் கரோமி ஸ்வாகா. சம்போஜகானாம் பிரதிபாககானாம் என்னெந்திர சாமானிய தாபோகதானாம் தேசஸ்ய ரசஸ்ய பூர்வக்ஷ கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர. தண்டுல புஷ்பகை சரசுதீப தூப பலாரகை தபல மங்கள கான ரவாகுலே ஜனகிரகே ஜினநாதமகம் அஜே. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் அர்கம் ஸ்ரீ சாந்தி தீர்த்தங்கராய நமிநாத தீர்த்தங்கராய சாந்திதாரா அர்க்யம் நிருபாமதி ஸ்வாகா.
சமண இயக்கம் என்பது ராஜசேகர் வளர்த்தது. இதில் 337 திருமணங்கள் நடந்து முடிந்தது. இது சுகம் தரும் ஒரு திருமண சேவை. இது தம்பதிகளின் ஆனந்த பார்வை. சமண இயக்கம் என்பது ராஜசேகர் வளர்த்தது. இதில் 337 திருமணங்கள் நடந்து முடிந்தது. திருமணம் பேசி முடிப்பதில் பேராசை கொண்டவர். பாச நெஞ்சம் இவருக்குண்டு என்று சொல்லலாம். யோசித்து எதையும் திறம்படச் செய்வார். தியானத்தில் சிறந்தவர் இவர் என்று சொல்லலாம். 338வது திருமணம் செய்து முடிக்க முனைந்து விட்டார் ஜெயின மதத்தின் சாதனை படைக்க. 338வது திருமணம் செய்து முடிக்க முனைந்து விட்டார் ஜெயின மதத்தின் சாதனை படைக்க. சமண இயக்கம் என்பது ராஜசேகர் வளர்த்தது. இதில் 337 திருமணங்கள் நடந்து முடிந்தது.